இன்னைக்கு இன்னும் அதிமுக காரன் பாவம் நிறைய கொள்ள வச்சுட்டு இருக்கிறானுங்க வேகமாக செயல்பட்ட கேசு கேசு போட்டு போறன்னு உட்காந்துக்கிறான் அன்னைக்கு முற்றுகை போராட்டம்னு வந்தாருங்க போலீஸ்காரன் தேரோ ஆள காணும் ஆட்டோவில் ஏறி ஓட்டான் ஒரு வாரம் தூக்கி உள்ளே போட்டேன்னு வச்சுக்க கச்சிவான ஒன்றையும் ஒன்னு போயிடுவான் நாங்களாம் அப்படி கிடையாது ஜெயிலுக்குன்னா பொட்டி எடுத்து தூக்கி நிற்க கிளம்புறாங்க நாங்க நீ மெச்சுக்கணுன்னு பேசிக்கிறியா நீ ஊருக்கு அடையாளம் தேரணன்னு இருக்கிறியா இவன் பேரில் கூட நான் சொல்றது எங்கள் தகுதிக்கு சொல்ல விரும்பல நான் ரொம்ப ஆட்டம் போட்டிங்கன்னா வாழை ஒட்ட அறுத்து சுண்ணாம்போம் எங்களுக்கு ஆட்சிலாம் முக்கியம் கிடையாது தன்மானம் தான் முக்கியம் உங்களை உங்கள ஜேர்ந்து தலைவர் வந்து மோடி கூட்டத்தில் பேசிட்டாராம் அப்படி பேசியே இருக்கக்கூடாது நியாயமாக அவர் பேசுறது ரெண்டு மாதத்துக்கு முன்னே மரியாதையாக வந்து பார்த்தார்ல எங்கள் தலைவர் டெல்லிக்கு வந்து நேராக உங்கள் வீட்டில் போய் பார்த்து மோடி மோடி நீட் தேர்வை ரத்து பண்ணு அன்பரசன் யாரோ ஒரு அமைச்சர் சத்தியமான அன்பரசன் ஒரு அமைச்சர் இருக்காருன்னே தெரியாதுங்க அவர் எப்படி இருக்காருன்னு கூட தெரியாது கருப்பா சவப்பா என்னன்னே கூட தெரியாது சமீபத்தில் அவர் சொல்கிறார் இந்த அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா வாழை ஒட்டி நறுக்கி சுண்ணாம்பு வச்சிருவோம் அப்படின்னு அடுத்தது இன்னதை ஒன்று சொன்னார் அண்ணாமலை வந்து ஒரு பொறுக்கி அப்படின்னார் அப்போ தான் யோசித்தேன் நீங்கள் என்ன பிரமாணம் எடுத்தீங்க பதவி பிரமாணம் படி ஒரு அமைச்சர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் ஒரு அமைச்சரை மக்கள் எப்படி பார்க்க வேண்டும் டிவியில் நம்முடைய பெண்கள் தாய்மார்கள் வயசானவங்க ஒரு டிவியை நைட்டு போட்டு பார்ப்பாங்க சாப்பிடும்போது ஒரு நியூஸ் பார்ப்பாங்க ஒரு திமுகனுடைய அமைச்சர் வந்து வாழை ஒட்டினருக்கி சுண்ணாம்பு வைப்பேன் இன்னொன்று சொன்னார் என்னுடைய தொண்டர்கள் அவிழ்த்து விட்டேன்னா சம்பவம் பண்ணிருவாங்க இதில் அந்த சினிமா படத்தில் வில்ல சொல்கிற மாதிரி இப்படித்தான் திமுக அரசனுடைய அமைச்சர்களுடைய பிஹேவியர் இருக்குது என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் கோபத்தை எப்படி காட்டுவது என்று புரியாமல் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரிகளே ஒரு கோடி ரெண்டு கோடி மூணு கோடி நாமக்கல் மாவட்டத்தில் நான் அவங்களை கேட்குறேன் எத்தனை பேர் காட்டை வித்து அவங்க குழந்தைங்களை படிக்க வச்சிருக்கான் காட்டை வித்து ஐந்தாண்டு பத்தாண்டுகளுக்கு முன்பு பையன் ஒரு பிரைவேட் தனியார் மருத்துவ சீட் கிடைச்சிருச்சுங்க வருஷத்துக்கு ஒரு கோடி கட்டுறாங்கிறாங்க அஞ்சு வருஷம் அஞ்சு கோடி தானேங்க ஒரு சொத்து இருக்கு வித்துட்டேன் பையன் படித்து சம்பாரிச்சுக்கிட்டேன் இதை நீங்களும் நானும் காதாரை கேட்டிருக்கின்றோம் காதார் இப்போ எங்கேயாச்சும் வந்து யாராச்சும் ஒரு மனிதன் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனிதன் என் குழந்தைக்கு சீட்டு கிடைச்சிருச்சு ஒரு காட்டை விற்கிலான இருக்குன்னு யாராச்சும் பார்க்குறீங்களா எங்கேயும் கிடையாது இப்போது நம்ம அடுத்த இரண்டாவது கட்டத்துக்கு சென்று விட்டோம் இப்ப அடுத்த இரண்டாவது குண்டு திமுக விழுந்துருச்சு அவன் என்ன பண்றதுன்னு தெரியாம பேசாம இருக்கான் தனியார் மருத்துவ கல்லூரியிலே தமிழ்நாட்டில் இந்தியா முழுவதுமே இருக்கக்கூடிய மொத்த சீட்டு இப்ப அவங்க அரசனுடைய ஃபீஸ் கிடையாது இப்ப நாமக்கல் அரசு மருத்துவமனையை நம்ம கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அரசு மருத்துவக் கல்லூரியில் நூற்றம்பது பேத்துக்கு சீட் கிடைக்க போகுது அவங்களுடைய ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபா பதிமூணாயிரம் ரூபா வருஷத்துக்கு பதிமூணாயிரம் ரூபா நூற்றம்பது பேர் டாக்டர் ஆயிருவாங்க தனியார் மருத்துவக் கல்லூரியில் இப்போவும் ரெண்டு விதமான சீட்டை வச்சுருக்கான் கவுர்மெண்ட் கவுன்சிலிங் சீட் கவுர்மெண்ட் கவுன்சிலிங் மேனேஜ்மெண்ட் சீட்டுன்னு கவுர்மெண்ட் கவுன்சிலிங் மேனேஜ்மெண்ட் சீட்னா இப்போவும் எட்டு லட்சம் பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் கவுர்மெண்ட் சீட்னா இப்போவும் நாலு லட்சம் நீங்கள் கவர்மெண்ட் சீட்டில் நீட்டில் கவுன்சிலிங்கில் தனியார் மருத்துவக் கல்லூரியில் உங்களுக்கு சீட் கிடைச்சதுன்னா நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கல்லூரியை பொறுத்தவரை இப்போ மோடிஜி என்ன சொல்லிட்டாருன்னா இந்த வருஷத்துலேருந்து தனியார் மருத்துவக் கல்லூரியில் எத்தனை சீட்டு உங்கள்கிட்ட இருக்கோ அதில் பாதி சீட்டு அரசு மருத்துவக் கல்லூரியினுடைய ஃபீஸை தான் நீ சார்ஜ் பண்ணணும் முடிஞ்சு போச்சு அது அங்கேயே முடிச்சாச்சு அப்படின்னா தனியார் மருத்துவக் கல்லூரியில் நூறு சீட் இருக்குன்னா ஐம்பது சீட்டினுடைய விலை ஐம்பது சீட்டினுடைய ஃபீஸ் பதிமூணாயிரம் ரூபா எப்போ ஒரு மருத்துவர் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு போய் படித்தால் மட்டுந்தான் அந்த மருத்துவம் வெளியே வந்து அஞ்சு ரூபா டாக்டராக மாறுவான் ஒரு கோடி இரண்டு கோடி அஞ்சு கோடிக்கு மருத்துவம் படிக்கிறவன் தான் படித்த மருத்துவத்தை வைத்து வியாபாரம் செய்வான் காய்ச்சல்னா பத்தாயிரம் குடலை செக் பண்ணு குடலை போய் கிளி வைத்த கிளி இதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய பிரைவேட் டாக்டர்னுடைய குறிப்பாக மேனேஜ்மெண்ட் கோட்டால படித்தவர்களுடைய நிலைமை அதை மோடிஜி உடைக்கின்றார் அது இவங்களுக்கு கோபம் அந்த ஒரே காரணத்திற்காக நீட்டை வைத்து நீட்டை தாண்டி போயாச்சுங்க ஐயா நம்ம நீட்டை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம் அடுத்த கட்டம் தனியார் மருத்துவக் கல்லூரியினுடைய ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம் அது இப்போ தான் திமுக காரனுக்கு லைட்டாக ஆரம்பிக்கும் அவனுக்கு என்ன புரியல என்ன நடக்குதுன்னு தெரியல அவனுக்கு என்ன பொருள் அடுத்த வருஷம் புரியும் அந்த மெடிக்கல் அட்மிஷன் முடிஞ்சதுக்கப்புறம் என்னடா நாலு லட்ச ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த சீட்டு ரூபா அப்போ மூணு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் எங்கடா காணாம போச்சு அது அடுத்த வருஷம் அவங்களுக்கு குறைக்கும் இதையும் கூட நாமக்கல் குறிப்பாக ஏனென்றால் நீட்டில் தமிழ்நாட்டில் மிக அதிக அளவில் எண்ணிக்கையில் நம்முடைய நண்பர்கள் இங்கிருந்து வர்றாங்க இந்தியாவில் அதிகளவில் இங்கே இருந்து வர்றாங்க ஆனால் நாமக்கல் மண்ணில் அதை சொல்லணும் ஆற்காட்டி வீராசாமி அண்ணன் சொன்னது ஃபிக்ஸ் பண்ணது எப்படி மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டாக மாற்றினது எப்படி பாதிக்கு பாதி சீட்டை அவங்க மாற்றி விட்டது நீட்டு வந்த பின்பு அனைத்தையும் உடைத்து விட்டு ஏழை பங்காளனாக ஏழை மனிதர்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து நேரடியாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு செல்வதற்கு நீட் இப்பொழுது உதவி செய்து கொண்டிருக்கிறது நீ இன்னும் அதிமுக பாவம் நிறைய கொள்ள இருக்கிறானுங்க வேகமா செயல்பட்ட கேசு கேசு போட்டு பொருள் பயந்துர உட்காந்துக்கிறான் அன்னைக்கு முற்றுகை போராட்டம் வந்தாருங்க போலீஸ்கார ஆளை காணும் ஆட்டால ஏறி ஓட்டான் ஒரு வாரம் தூக்கி உள்ள போட்டேன்னு வச்சுக்கா கச்சமான ஒன்னையும் உணர்ந்து போயிடுவான் நாங்களாம் அப்படி கிடையாது ஜெயிலுக்குன்னா தூக்கி நிற்க கிளம்புறாங்க நீ மெச்சுக்கணுன்னு பேசிக்கிறியா நீ ஊருக்கு அடையாளம் பேசிகிட்டு இருக்கிறியா இவன் பேரெல்லாம் கூட நான் சொல்றது எங்க தகுதிக்கு சொல்ல விரும்பல நான் ரொம்ப ஆட்டம் போட்டிங்கன்னா வாழை ஒட்ட அறுத்து சுண்ணாம்போம் எங்களுக்கு ஆட்சிலாம் முக்கியம் கிடையாது தன்மானம் தான் முக்கியம் ஓயிச்சிருவோம் உங்களை தலைவர் வந்து மோடி கூட்டத்தில் பேசிட்டாராம் அப்படி பேசியிருக்க கூடாது நியாயமா அவர் பேசுறது ரெண்டு மாதத்துக்கு முன்னே மரியாதையாக வந்து பார்த்தார்ல எங்கள் தலைவர் டெல்லிக்கு வந்து நேராக உங்க வீட்டில் போய் பார்த்து மோடி மோடி நீட் தேர்வை ரத்து பண்ணு அன்பரசன் யாரோ ஒரு அமைச்சர் சத்தியமா எனக்கு அன்பரசன் ஒரு அமைச்சர் இருக்காருன்னே தெரியாதுங்க அவர் எப்படி இருக்காருன்னு கூட தெரியாது கருப்பா செவப்பா என்னன்னே கூட தெரியாது சமீபத்தில் அவர் சொல்றார் அந்த அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா வாழை ஒட்டி நறுக்கி சுண்ணாம்பு வச்சிருவோம் அப்படின்னு அடுத்தது ஒன்று சொன்னார் அண்ணாமலை வந்து ஒரு பொறுக்கி அப்படின்னார் அப்போ தான் யோசித்தேன் நீங்க என்ன பதவி பிரமாணம் எடுத்தீங்க பதவி பிரமாணம் படி ஒரு அமைச்சர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் ஒரு அமைச்சரை மக்கள் எப்படி பார்க்க வேண்டும் டிவியில் நம்முடைய பெண்கள் தாய்மார்கள் வயசானவங்க ஒரு டிவியை நைட்டு போட்டு பார்ப்பாங்க சாப்பிடும்போது ஒரு நியூஸ் பார்ப்பாங்க ஒரு திமுகனுடைய அமைச்சர் வந்து வாழை ஒட்டி நறுக்கி சுண்ணாம்பு வைப்பேன் இன்னொன்று சொன்னார் என்னுடைய தொண்டர்கள் அவிழ்த்து விட்டேன்னா சம்பவம் பண்ணிருவாங்க இதெல்லாம் அந்த சினிமா படத்தில் வில்ல சொல்கிற மாதிரி இப்படித்தான் திமுக அரசனுடைய அமைச்சர்களுடைய பிஹேவியர் இருக்குது என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் கோபத்தை எப்படி காட்டுவது என்று புரியாமல் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரிகளை ஒரு கோடி ரெண்டு கோடி மூணு கோடி நாமக்கல் மாவட்டத்தில் நான் உங்களை கேட்குறேன் எத்தனை பேர் காட்டை விற்று அவங்க குழந்தைங்களை படிக்க வச்சிருக்காங்க காட்டை விற்று ஐந்தாண்டு பத்தாண்டுகளுக்கு முன்பு பையன் ஒரு பிரைவேட் தனியார் மருத்துவ குழந்தை சீட் கிடைச்சிருச்சுங்க வருஷத்துக்கு ஒரு கோடி கட்டுறங்கிறாங்க அஞ்சு வருஷம் அஞ்சு கோடி தானேங்க ஒரு சொத்து இருக்கு வித்துட்டேன் பையன் படித்து சம்பாரிச்சுக்கிட்டேன் இதை நீங்களும் நானும் காதாரை கேட்டிருக்கின்றோம் காதார் இப்போ எங்கேயாச்சும் வந்து யாராச்சும் ஒரு மனிதன் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனிதன் என் குழந்தைக்கு சீட்டு கிடைச்சிருச்சு ஒரு காட்டை விற்கலான்னு இருக்குன்னு யாராச்சும் பார்க்குறீங்களா எங்கேயும் கிடையாது இப்போது நம்ம அடுத்த இரண்டாவது கட்டத்துக்கு சென்று விட்டோம் இப்போ அடுத்த ரெண்டாவது குண்டு திமுக விழுந்துருச்சு அவன் என்ன பண்ணுறது தெரியாமல் பேசாமல் இருக்கான் தனியார் மருத்துவக் கல்லூரியிலே தமிழ்நாட்டில் இந்தியா முழுவதுமே இருக்கக்கூடிய மொத்த சீட்டு இப்போ அவங்க அரசனுடைய ஃபீஸ் கிடையாது இப்போ நாமக்கல் அரசு மருத்துவமனையை நம்ம கட்டி முடிச்சதுக்கப்புறம் அரசு மருத்துவக் கல்லூரியில் நூற்ற